வரதுனால அதனால் என் மக வந்து இன்றைக்கி எனக்கு மெஹந்தி போட்டு விட்றேன்ட்டு மெஹந்தி வந்து இப்போ போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஒரு நிமிஷம்.
மகி உன் கையை காமி.
இல்ல? ம்.
பேர் எழுதியிருக்கா மகேந்திரான்னு போட்டு தீபாவளின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இப்போ வந்து எனக்கும் போட்டு விட போகிறா. நான் காலையிலேயே எங்களுக்கு வேலை இல்லை, அதனால் நாங்கள் வந்து மெஹந்தி போட்டுட்ருக்குறோம் மழையை என்ஜாய் பண்ணிவிட்டு. நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? மகி கொஞ்சம் நல்லா ஸ்பீடாக போட்டு விட்றா.
வர மாட்டேங்குது டக்குன்னு.
எங்கள் மகி போடுற டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு பாருங்கள். அபிக்கும் மகி தான் போட்டுவிட்டா. அம்மா உன் கையை காமிம்மா. எங்கள் அம்மாவுக்கும் வந்து மகி நேத்தி போட்டு விட்டா, நல்லா டார்க் ஆயிடுச்சு. அம்மாவுக்குமே அதே மாதிரியே தீபாவளின்னு போட்டு அம்மாவோட நேம் வந்து சரஸ்வதின்னு சொல்லி நோட் பண்ணி விட்ருக்கா. இங்கே பாருங்க. ஆனால் ஃபாஸ்ட்டாக ஒரு 5 மினிட்ஸ்லேயே குயிக்காக போட்டுறா. Super super. என்ன இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லையா?
ஐயோ! ரொம்ப கஷ்டம் ப்ளீஸ்.
சரி பரவாயில்ல போட்டு விடு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அழிச்சிட்டியா? சரி பரவாயில்ல போடு போடு.
இல்ல என் கைக்கு போடுற மாதிரி நான் இப்படி போட்டுட்டேன்.
சரி சரி பரவாயில்ல போடு.
உன் கை பெருசா இருக்கு.
நான் தீபாவளிக்கு மெஹந்தி எதுவுமே வைக்கலையா, அதனால் சரி இப்போ டைம் இருக்குது இருமா வச்சு விட்றேன்ட்டு இப்போ வச்சு விட்டுட்ருக்குறாங்க. அவள் ஸ்கூல் வேறு லீவ் விட்டாங்க. நீங்களாம் என்ன பண்ணுறீங்க மழைக்கு மழை என்ஜாய் பண்ணுறதுக்கு?
ஓகே ஃபுல்லா இருக்கு. ஆனா வரவே மாட்டேங்குது.
கட் பண்ணி விடு, கட் பண்ணிட்டு டக்குன்னு போடு. அது பின்ன இருக்குதே, அப்படி அழுத்தி விடு. ம் ம் இப்போ டார்க்காக விழுகுதா?
ம்.
கொஞ்சம் கட் பண்ணினா, ஏன்னா நம்ம நேத்தி போட்டு கொஞ்சம் காஞ்சி போயிருக்கும்ல, அதை கொஞ்சம் நல்லா கட் பண்ணினா எடுத்து விட்டிங்கன்னா நல்லா வந்துடும். அப்படியே ஸ்பீடு ஸ்பீடாக போடுறாங்க. ம்
இது ஸ்பீடா போட்டா நல்லா வரும்.
பார்க்கலாம் எப்படி டிசைன் போடுறாங்கன்ட்டு. ஏமகி
ம். பார்க்கலாம்.
ம் அழகாக போடு. உனக்கு போட்ட டிசைனே போடுறியா, வேறு டிசைன் போடுறியா?
அதுதான் எனக்கு கை வந்த கலை.
ம் எப்படியோ இன்னைக்கு ஸ்கூல்லேருந்து உனக்கு ஜாலியாக போச்சு. ஸ்கூலுக்கு போகலாமா வேணாமான்னு ஒரே யோசனையாக இருந்தா, அப்புறம் லீவுன்னு சொன்னோன்னே ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அப்பாடா லீவ் விட்டாங்க அப்படின்ட்டு. ஏமகி
ம்.
உங்கள் ஊர்லலாம் என்ன ஸ்கூல் இருக்கா லீவா? இப்போ வந்து எங்களுக்கு வந்து இங்கே ஈரோட்டில் மழை தூறலை. காலையில் தான் லைட்டாக தூறல் போட்டுட்டு இருந்துச்சு. இப்போ வந்து தூறல் இல்லை. நீங்கள் இருக்கிற இடத்துலலாம் மழை ஹெவியாக தூறுதா, எப்படி தூறுது? என் கையை போட்டு திருப்பு திருப்புன்னு திருப்புறா இப்போவே. கொஞ்ச நேரத்துக்கே திருப்பியே மகி.
ம். இப்படி திருப்பு அப்படி திருப்புன்ட்டுருக்குறா. ம். நான் தீபாவளி ட்ரெஸ் வேறு ஸ்கூலுக்கு போட்டுற சொன்னேன். ஜாலியாக நான் இன்னைக்கு லீவ் போட்டுக்கோ மகி, லீவ் போட்டுக்கோன்னு சொல்லிகிட்டு இருந்தேன். மகி வந்து இல்லைம்மா தீபாவளி ட்ரெஸ் வேறு போட்டுற சொல்லியிருக்காங்க, நான் கண்டிப்பாக ஸ்கூலுக்கு போவேன் போவேன்ட்டு இருந்தா. அப்புறமேல் காலையில் பார்த்தா இங்கே மழை தூர்றதை பார்த்துட்டு இல்லை பார்த்துட்டு சொல்கிறேம்மா அப்படின்னு அதுக்குள்ளே ஸ்கூல்லேருந்து மெசேஜும் வந்துருச்சு. அதனால் அப்படியே ஹாப்பியாக வந்து இருக்கிறாங்க. அபியும் வந்து ஹாப்பி ஆகிட்டா. சரி அவங்க அக்கா சொல்கிறது தான் அவளும் கேட்பா. அவள் ஸ்கூலுக்கு போனால் இவளும் ஸ்கூலுக்கு போகிறா, அவள் லீவுனா இவளும் லீவு, அதனால் நானும் போகலாமா அப்படின்ட்டா. ஸ்கூல்லேருந்து மெசேஜ் வந்தங்காட்டியும் ஜாலியாக இப்போ இருக்கிறாங்க. என்னம்மா அதை அமுத்திக்கோங்கிறாங்க அம்மி.
வேணாம் வேணாம்.
எக்ஸ்ட்ரா வேணா அமுத்திக்க.
ம். அம்மா கையெடுக்கணும்.
ம். என் கையை பிடிச்சிருக்க பொசிஷனே தெரியலையே, எனக்கு கை வலிக்குது. ஐயம்மா.
உன் கை பெருசா இருக்குன்னா என் கைக்குள்ள வர மாட்டேங்குது.
வடிவேல் சார் சொல்கிற மாதிரி கையில் உண்டியல் சத்தெல்லாம் கேட்கும் போது கையை முறிச்சிட்றாள்.
ம்.
பரவாயில்ல, 4-5 பேருக்கு போட்டு இப்போ ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு உனக்கு. நல்லா கடகடன்னு ஸ்பீடாக இழுக்கிற.
ம். அம்மா.
நல்லா இழுக்கிறதுக்கு தெரியாது.
நீ ஹார்ட்.
காமி உன் கையை காமி. நல்லா டார்க் ஆயிடுச்சுடா அந்த உனக்கு இந்த 2-3 நாள் ஆனாங்கட்டி. அம்மை கை நாளைக்கு டார்க் ஆயிரு. அம்மா உன் கை காமிம்மா. ம். உன்னோடது பாரு, நேற்றுக்கு இன்றைக்கி டார்க் ஆயிடுச்சு பாரு.
ம்.
சரி சரி போடு. நம்ம அபி கை எப்படி இருக்குன்னு தெரில. போடுத்தங்க.
மா, நான் இங்க வந்து ஒரு டிசைன் போட போறேன்.
ம். சரி
அதுக்கு நான் அப்படி ஆப்போசிட்ல இருந்தா பண்ண முடியாது.
சரி சரி, சைடில் வந்து போட்டுக்கோ.
சைடில் வரணும்.
இப்படி தள்ளி வா. ஆ. ம். நீ இப்படியே உட்காந்து போடு.
அக்கா தூங்குறாங்க.
இது வேறு ஆப்போசிட் டைரக்ஷன். ஆ போடு போடு.
ஓ, கையை தாண்டிலாம் போட்டு வச்சிருக்கேன் நான்.
ம். அப்போ தான் அழகாக இருக்கும், போடு. ஓ, இது வந்து இந்த ஹார்ட் வந்து உனக்கு அப்படி நேராக உட்காந்து போட வரலையா?
அது எப்படிமா போட முடியும்? எனக்கு வரவே வராது அது.
சரி. மெஹந்தி போடுறவங்களாம் இப்படி தானே ஆப்போசிட் டைரக்ஷன் உட்காந்து தானே போடுறாங்க. ஆனால் நீ வந்து இப்படி பென் பிடிக்கிற மாதிரி பிடிக்கிற, அந்த எட்ஜில் பிடிக்கிற.
ம்.
எனக்கு வந்து அப்படி பிடிக்கிறதுக்கு வராது.
மேலே தான் நீ பிடிப்ப.
நான் மேலே தான் பிடிச்சி போடுவேன்.
எனக்கு பேலன்ஸ் கிடைக்காது.
அந்த மாதிரி நான் தான் எல்லாத்துக்கும் மெஹந்தி வச்சு விடுவேன் இப்போலாம். ஏம்மா எல்லாத்துக்கும் நான் தான் வச்சு விட்டுட்டு இருப்பேன்.
ம் ம். அம்மா தான் எல்லாத்துக்கும் போட்டு.
மெஹந்தி போட்டு விடுவேன். அதான் அக்கா கல்யாணத்தப்பெல்லாம் எல்லாத்துக்கும் மூஞ்சிக்கு தேய்க்கிறது, கைக்கு மெஹந்தி போடுறது, இதே விளையாடுனேன். இப்போ மகி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறா மெஹந்தி போடுறதுக்கு.
இது ஆட்டினா
எங்கே மருதாணி எங்கேயோ கிடச்சா கூட வாங்கி வைக்கலான்னு பார்த்தோம் தீபாவளிக்கு. அப்புறம் மருதாணி இந்த கிடைக்கலன்னு சொல்லிட்டு தான் சரின்னு போட்டேன்.
எஸ்
இல்லைன்னா எனக்கு மருதாணி வைக்கலான்னு தான் ஆசை.
நார்மல் ஆறு
நார்மல் எனக்கு தொப்பாளத்தில் அங்கே அப்படி வளர்ந்து போய் கிடக்குது.
ஆப்போசிட்
மரமே அவ்வளோ பெருசு வந்துருச்சு இந்த பாட்டி கொடுத்தது.
ஆப்போசிட்
இன்னும் இடத்த மாற்றி மாற்றி உக்கார்றாளே.
கோடு போடுறதுக்குலாம் ஆப்போசிட்ல இருந்தாதான் எனக்கு நல்லா வரும்.
ம், சரி சரி. இப்படி உக்காரு, அப்படி உக்காருன்னு. ம், அபிட்டு வேற கேட்டுட்ருக்காரு, சாயங்காலம் ஊருக்கு போட்டா அப்படின்னு. ஏன் அபி உத்தரவு இப்போ கொடுத்தாதான் போவீங்களா?
அப்பாவா?
அப்பா தான் கேட்டுட்ருக்காரு. ஏன்பா அபி உத்தரவு பெட்டியில் உத்தரவு கொடுத்தா தான் போவாராட்டிருக்கு. அபி உத்தரவு கொடுக்காதே. ம்.
அங்கே ரெண்டு அழுது தீர்த்தம்
வரு வர்று வர்று.
அன்னைக்காவும் சீனிக்காவும்.
ம் ம்.
எனக்கு தலைகீழ இல்லைல்ல,
ஆ, இல்லை இல்லை, நல்லா தான் இருக்கு.
தலைகீழ ஸ்டார் போட்டுட்டு இருக்கேன்.
பரவாயில்ல, போடு போடு. உனக்கு தெரிஞ்ச என்ன டிசைனோ அதெல்லாம் போடு. ஏன்னா நீ என் கையை பிடிச்சிருக்க ஷேப்பு தான் எனக்கு தெரியல, வலிக்குது.
அபி கை வந்து இப்படி வச்சு இப்படி போட்டுருவேன்.
ம் ம், இரு, கையை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன்.
உன் கை பெருசா இருக்கனால இப்படி இப்படி அழுத்த வேண்டியதா இருக்கு.
ம். ஹார்ட்டு போட்டா அடுத்து ஸ்டாரு. எனக்கான இந்த எட்ஜில் பிடிச்சி போடுறதுக்கு வராது.
எனக்கு மேல பிடிச்சி போட வராது.
ம். மகி என் கையில் இப்போ தான் செகண்ட் டைம் வந்து மெஹந்தி போடுறேன். ம், இதுக்கு முன்னாடி ஒரு டைம், இப்போ செகண்ட் டைம் போடுறா என் மக. ம். கண்ணாங்கிற மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. Super, thank you thank you brother. எனக்கும் போட்டு விடுங்க. வாங்க இங்கே வாங்க, எங்கள் பாப்பா போட்டு விடுவா. ஐயோ பிரதர்ன்ட்டேன், சாரி, சிஸ்டரா, சாரி. வாங்க, எங்கள் மகி சூப்பராக போடுறா, இப்போ தான் பழகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கும் போட்டு விடுவாங்க. எந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்குறீங்க தெரிஞ்சுக்கலாமா? உங்கள் ஊர்லலாம் மழையா ஹெவியாக தூருதா, எப்படி தூருது? ஐ 2 லைக் வந்து விட்டது. நன்றி நன்றி. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோஸை டிப்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கோம். ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். என்னம்மா கீது, என்னம்மா நியூ டிசைனாக முட்டை முட்டையாக போடுற?
அதுதான் இப்ப என்னோட எங்க
என்னம்மா உன் கைக்கு போடாத டிசைனாக போடுற?
இங்கே போட்டிருக்காள முட்டை முட்டை.
காமிங்க போட்டிருக்கேன்.
ஆ?
இந்த பாரு, எங்க இந்த இந்த முட்டை
அது முட்டை போட்டு நடுவில் புள்ளி வச்சிருக்கிறா.
அது பொறுமையா ஒன்னொன்னா தான் பண்ணுவேன். என்னோட முட்டை ரொம்ப கேவலமா போயிடுச்சு.
ம். சரி போடு போடு.
அதனால எல்லா கையிலயும் முட்டையை போட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, ஒரு 10 கை போட்டின்னா பழகிரும் இன்னும் நல்லா. ஆ. கண்ணா சிஸ்டர் காரைக்குடி, நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் வந்து ஈரோடு சிஸ்டர்.
நான் எப்பவுமே அபி.
இப்போ வந்து இப்போ மழை இல்லை. என்னம்மா என்னம்மா? இங்கே வந்து மழை இப்போ இல்லை. காலையில் தான் லைட்டாக தூறல் போட்டுச்சு. உங்கள் ஊரில் இப்போ மழை நல்லா தூறுதா? எப்படி இருக்குது கிளைமேட்டு? இப்போ பாரு மொத்தமாக வருது பாரு.
ம்,
ம்.
அப்புறம் ஏதாவது சாப்பிட்றதுக்கு.
இல்லைப்பா, நான் தக்காளி சட்னி வந்து செய்கிறேன். இது 10 நிமிஷத்தில் காஞ்சிரும். இந்த வந்து செய்கிறேன். தக்காளி சட்னி செஞ்சு தோசை ஊற்றிக்கலாம்.
இந்த சைடு வந்து பார்த்தேன்.
கண்ணா சிஸ்டர் மழை பெய்து கொண்டு இருக்கிறது. ஓகே ஓகேங்க. இங்கே இப்போ மழை இல்லை. ஆனால் ஸ்கூல் லீவுனால ஜாலியாக இருக்கிறாங்க பிள்ளைங்க. உங்கள் ஊரில் ஸ்கூல் லீவுங்களா? எல்லாத்துலேயுமே பேர் எழுதியிருக்கு மகி. அபிக்கும் தீபாவளின்னு போட்டு நேம் எழுதியிருக்கு.
இந்த எனக்கும் எழுதியிருக்கேன்.
உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பேர் போட்டிருக்கு. மகி மகி வாங்க காமி.
நான் இங்க எழுதி
கீழே வை கீழே வை கீழே வை. நல்லா டார்க்காக இருக்குது உன்னோடது. ம் சரி போட்டு விடு அம்மாவுக்கு. மருதாணி இருந்தால் அப்பாவுக்கும் வச்சு விட்டுலாம்.
இப்படி இப்படி.
என்ன கையை அப்படி? கண்ணா மகி சிஸ்டர் ஃபேஸ் காட்டுங்க. இல்லை சிஸ்டர், குட்டீஸ்லாம் வந்து காமிக்கக்கூடாது லைவில் அப்படின்னாங்களா, அதனால் நம்ம காமிக்கல. ஃபஸ்ட்டு 2-3 வீடியோ காமிச்சிட்டு தான் இருந்தோம். இப்போ காமிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களா, அதனால் வீடியோஸில் இருக்கிற போட்டிருக்கிறேன். ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வேணால் நம்ம வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். விலாகு டிப்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியும் லைவ் வருவோம். ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வாங்க. கிச்சன் டிப்ஸ்லாம் நிறைய போட்டிருக்கேன். அதுலேயே நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜும் வந்து லிங்க்கு கொடுத்துருக்கேன், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க பிடிச்சிருந்துச்சுன்னா.
என்னமோ ஒரு மல்டிஸ்.
நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க தெரிஞ்சுக்கலாமா? இல்லை வீட்டில் இருக்கீங்களா? என்ன மகி திலகம் மாதிரி போட்டுருக்கியா?
அது ஏதோ லீஃப் மாதிரி போட்டேன். என் கைக்கு அழகு வந்துருச்சு, உன் கைக்கு வரல.
சரி உள்ளெல்லாம் அது உள்ளே இது பண்ணிடு, அது ஃபில் பண்ணிடு அப்படியே.
எது பண்ணு? ஆஹா, ஃபில்லாம் பண்ண மாட்டேன். ஃபில் பண்ணா நல்லா இருக்காது.
இப்போ ஸ்கூல் லீவுனால மகி வந்து எனக்கு இப்போ மெஹந்தி போட்டுட்ருக்குறாங்க காலையில். இன்னும் சாப்பாடு வேலை எதுவும் செய்யலை, இனிமேல் தான் போய் செய்யணும். மாவு இருக்குது, தக்காளி சட்னி அரைச்சி தோசை ஊற்றணும். தீபாவளிக்கு பண்ணாத நாங்கள் இப்போ தீபாவளி முடிஞ்சு பண்ணிகிட்ருக்கோம் மழையின் காரணமாக.
உனக்கு என்ன நதியாவா?
ம். என் அம்மா பேர மறந்து போச்சா?
ஐயோ ரொம்ப ரொம்ப குட்டி பேர.
NA
தெரியும் தெரியும்.
சொல்லுமா, நீயே சொல்லுமா.
இது டீயும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாமா?
ஆ.
சரி பார்ப்போம். NA D
TH D இல்லை டி.
டி தான் வரணும்.
டி தான். டி தாம்மா நான் போடுவேன்.
டி தான் போடுவேன்.
ம்.
DH
ம்.
DH
I D யா YA.
ம்.
I
ம்.
ஆட்டாத.
ஆட்டல ஆட்டல. இது என்ன கிளைண்ட்லாம் தெரிச்சு ஓடிடுவாங்களாட்டிருக்கே.
ஏன்
நீ தான் கையை தான் இழுக்கிறதா எனக்கு சைஸாக இழுக்கிற.
அப்ப டீயும் போட்டுக்கலாம் சேர்த்து.
இனிஷியல் போட்டு போடு.
NADHIYA T.
Tea போட்டு டாட் போட்டுரு.
ஆ
ஒரு டீ போட்டு டாட் போடு. அதுக்கப்புறம் வந்து சரி.
ஆமா ஆட்டாதம்மா.
டி இல்லை எஸ் இல்லை வரும்.
நான் டீம் தானே போடுறேன். <laughs>
அப்பா போட்டு எஸ் இல்லை.
நான் எஸ்ஸே இன்னும் இது பண்ணலம்மா. எஸ்ஸே போட்டே பண்ணல.
எஸ் இல்லைன்னா
டீ போட்டு தானே நான் போடுறேன். அப்பா பேர் இது போட்டு தானே நான் போடுறேன். நான் இன்னும் மாற்றவே இல்லையே.
ஐடியிலலாம் மாற்றிருமா, பின்னாடி பிரச்சனை வரும். ஏதாச்சும் சர்டிஃபிகேட் கிர்டிஃபிகேட்டு ஏதாச்சும்.
என்ன பிரச்சனை வருது? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது. அப்பா பேர் தான் இருக்கும்.
இப்போ என் இதில் அந்த பாஸ்புக்கில் இப்போ நான் ஓப்பன் பண்ணி இப்போ திரும்ப ஓப்பன் பண்ணதில் சரஸ்வதின்னு போட தமிழ்மணி சரஸ்வதின்னு போட்டாங்க.
ஆ. ம்.
என்னமோ நான் பேங்க்கில் எங்கேயாவது இப்போ மாற்றினா ஏதாவது ஐடி கார்டு இந்த இப்போ கம்பெனியில் சரஸ்வதி தமிழ்மணின்னு சொல்லி தான் சம்பளமே போடுறாங்க.
ம். ஓஹோ! ஆ.
இப்போ அப்பா பேரை ஃபுல் நேம் அந்த கம்பெனியில் எடுத்துக்கிட்டாங்க.
ஓஹோ! ம்.
முன்னாடி டீ மட்டும் தான் போடுவேன். அந்த ஆள் அந்த புக்கில் இருந்ததை வச்சு அவன் அப்படியே போட்டு விட்டான்.
ஆ. ஓஹோ!
அப்புறம் உங்கள் பிள்ளைங்க நம்பர் கேட்டால் வேணாம் நம்பர் கொடுத்துட்டேன்.
ஆ. சரிம்மா, சரி.
வாரிசுக்கு
அதான், அதான்.
என் சொத்தெல்லாம்
ம்
ம்ஹ்ம்.
கடனெல்லாம் அவள் தான் அடைக்கணும்.
அது ஏன் அது ஏன்?
சரி, சரி. ஆமா, நான் மாத்தவே இல்ல. நாங்க இதுக்கு வேற சர்டிஃபிகேட் வேற சைன் பண்றோம்ல.
ம்.
அப்போ வந்து நம்ம அத ஆரம்பத்துலேருந்து டீ போட்டதுனால நான் அத அப்படியே டீயாவே மாத்திட்டேன். எஸ் நான் மாத்தவே இல்ல. ஐயப்ப கூட ஒரு நாள் கேட்டாங்க. என்ன அப்படியே தான் இருக்குது அப்படின்னு. இல்லங்க அது எங்க அப்பாவோட இது அப்படியே இருக்கட்டும் அப்படின்ட்டு நான். சரின்னு அவங்களும் எதுவும் சொல்ல.
அக்கா எனக்கு ஒரு சில இதுக்கு அப்பா பேர் போட்டுட்டா, ஒரு சில இதுக்கு மாற்றி.
ஆ. ஆ, ஆ. நான் வந்து டீயே தான். அதே எனக்கு கையெழுத்து போட்டு போட்டு டீ தான் வரும் எனக்கு. எஸ் இன்னமும் நான் ஒரு நாளும் எஸ் போட்டதே இல்ல. டீ நதியா, டீ நதியான்னு தான் போடுறது. எல்லாத்துக்குமே. ஓ! இதில ஃபில்லிங் குடுத்துறீங்களா?
அதான் நைட்டி.
2 லைக் வந்து விட்டது. நன்றி, நன்றி. இன்னைக்கு.
மகி தான் இப்போ வந்து ஊட்டியில் இருக்க மாதிரி சொட்டர்லாம் போட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்க கிளைமேட்டை. ஏ மகி?
ம்.
ம்.
ஃபில் பண்ற
அபி ஆனால் அதெல்லாம் போட்டுக்க மாட்டாங்க. அது இதுவே எடுத்துற மாட்டேன் என்ன. அப்பா தான் நேற்று எடு எடு எடுன்னு எடுத்து கொடுத்து போட வைக்கிறார். இதெல்லாம் யாருப்பா அந்த மலையத்தில் துவைக்கிறது வேணேன்னு இருங்க அப்படின்னா எடுத்து கொடு எடுத்து கொடுங்கிறார். என்ன பேசுகிறேன்?
அது நம்மள்ட்ட வந்து பேசுகிற இவனுக்கு அங்கே போய் மருமக.
ஆ போடு சாமி.
கொஞ்சம் லைட்டா லைட்டா
ம் ம். ஐயோப்பா,
ஃபில் பண்றப்ப வேணா ஃபில் பண்றப்ப வேணா நான் டாப்ல பிடிச்சிப்பேன்.
உன் தலையை தூக்க வெளிச்சம். ஆ சப்பா என்ன போட்டுருவேன் நெகில.
ஆ.
ம் தள்ளி வா.
ஏய் இரு, நான் சீக்கிரம்.
இப்படி வா, நீ இந்தானே வா.
ஆ.
ஆ இப்படி உட்காந்து போடு. ஆ அப்படி உட்காந்து போடு.
எனக்கு வாட்டம் வரல.
இல்லைம்மா, நீ இங்கே உட்காந்துக்கம்மா. ஆ இப்படி இங்கே நீ இங்கே உட்காரு, நான் சொல்கிறது கேளு. ஆ ஆ இப்போ போடு. இந்தா இரு இரு, நான் வரேன், திரும்பிக்கிறேன். உனக்கு தகுந்த மாதிரி நான் கூட உடம்பையாவது திருப்புறேன், நீ கையை திருப்பாத. ஆ இப்போ போடு பார்க்கலாம். என்ன வேலை செய்யறது கை கிடைக்குமான்ட்டு.
மா
சரி சரி போடு போடு. சரி நான் குறை சொல்ல. ஆ போடு. என் மக சூப்பராக போட்டுட்ருக்கா. நான் கையெல்லாம் எதுவுமே பண்ணல. அது என்ன டிசைனு? ஓ தீபாவளின்னு எழுதுறீங்களா? பட்டாசுலாம் போடு,
பட்டாசுலாம் போட மாட்டேன், அதெல்லாம் போட மாட்டேன்.
வெடி போடு.
எனக்கு மட்டும் தான் புஷ்வானம் போட்டிருக்கேன்.
ம் பத்தியம்மா, அவளுக்கு மட்டும் புஷ்வானம் போட்டுட்டு எனக்கு சங்கு சக்கரத்தை போட்டு விடு.
ஆ, அதான் நானும் போட்டிருக்கேன்.
ம்
பெரிய சங்கு சக்கரம்.
சரி போட்டு விடு.
நான் அம்மை மாதிரி உனக்கு எல்லாமே கோடு கோடா போட போறேன்.
ஏ கொஞ்சம் டிசைனாக போடுமா.
அங்க பாரு அம்மையோடத, அது ஈவனா இருக்கணுன்றதுக்காக அப்படி போட்டு.
சரி போடு போடு
அம்மா அது ஒரு வர மாட்டேங்குதுமா.
போடு. ம் போடலாம், நல்லா சூப்பராக போடுறா. இது என்ன மச்சமா? இது என்னது மருதாணி அவன் வரல. இந்த இடத்துல இப்போ கேமரால தான் தெரியுது. இந்த மச்சமா?
அது மச்சம்.
என்ன மகி இங்கே ஒரு மச்சம் இருக்கு?
ஏம்மா அது ஓரத்துலேருந்தே இருக்கு.
நானே இத்தனை நாள் பார்க்கல. ஏ கையில் ஒரு மச்சம் இருக்குமா? இப்போதாம்மா நானே பார்க்குறேன். என்ன மகி இத்தனை நாள் எனக்கே தெரில.
உனக்கு மட்டும் இந்த லீஃபுக்கும் ராசியே இல்லை.
அதான் பாரு, வரவே மாட்டேங்க தங்கம். சரி போதும் போதும். அது அங்கே முன்னாடி ஒரு லீஃப் போட்டு விட்ரு.
அதெல்லாம் பண்ண.
அப்படியே கையோட நெயில் பாலிஷும் போட்டு விட்ரு.
ஆ சரி.
அந்த மகனையில் ஒரு லீஃப் போட்டு விடு.
அம்மா நல்லா இருக்காதுமா.
விடா.
சரி போ, உன் இஷ்டத்துக்கே போடு. ம். இன்னும் முடியல, இன்னும் 3 விரல் பாக்கி இருக்கிறது. 2 விரல் தான் முடிஞ்சிருக்குது. அது நம்ம சொல்கிறது வேற போட மாட்டேங்கிறாங்க. சரி நீங்களே போடுங்க, உங்களுக்கு பிடிச்சதுன்ட்டு மகியவே. என்ன பண்ணுது அபி? ம் ம் தெரியல பாப்பா. ஜெயசூர்யா பிரதர், மெஹந்தி சூப்பராக இருக்குது. மெஹந்தி போட்ட உடனே கையில் சூப்பராக இருக்குது. Thank you brother, thank you. எங்கள் பாப்பா தான் போட்டு விட்ருக்காங்க. மகி உன் கையும் காமிச்சிரு. கீழே வச்சு கை. ஆ இன்னும் கொஞ்சம் கீழே இருக்கு. ஆ மகி வந்து அவளே போட்டது. எப்படி இருக்குது சொல்லுங்கள். Jayasurya hi hi brother. என்ன ஸ்பெஷல் மெஹந்தி? என்ன ஃபெஸ்டிவல் மெஹந்தி போட்டு? ஃபெஸ்டிவல் வந்து தீபாவளி முடிஞ்சதுனால நாங்கள் போட்டுட்ருக்கோம். தீபாவளிக்கு போடலை, அதனால் இப்போ மழை தூறிட்டுருக்கு, வெளியில் எங்கேயும் போக முடியாதனால இப்போ மெஹந்தி போட்டுட்ருக்காங்க. அதான் எங்கள் ஸ்பெஷல் இன்னைக்கு. ஸ்கூல் லீவு பாப்பாங்களுக்கு இன்றைக்கி மழைனால. அதனால் என் கையை பிடிச்சி மெஹந்தி போட்டுட்ருக்காங்க. நான் தீபாவளிக்கு போடலன்ட்டு. நீங்களாம் தீபாவளி எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க? எந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்குறீங்க தெரிஞ்சுக்கலாமா? நம்ம சேனல் வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம அவளையே பார்த்து.
ஜெயசூர்யா பிரதர், மெஹந்தி ஃபோட்டோஷாப் வச்சுருக்கீங்களா? சூப்பராக போட்டு விடுறீங்க. ஷாப் வச்சுருக்கீங்களான்னு கேட்குறாங்க மகி. என்ன மகி நீ சூப்பராக போட்டிருக்கியா? இல்லை பிரதர், பாப்பா வந்து சும்மா தான் அப்படியே போட்டுட்ருக்குறா. ரொம்ப நன்றி மகி போட்டுருக்கிறது மெஹந்தி நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு நன்றி நன்றி. அப்படியே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் அப்படியே இன்ஸ்டாகிராம் லிங்க்கும் வந்து கொடுத்துருக்கேன். வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். விலாகு டிப்ஸ்லாம் போட்டிருக்கேன், அதையும் வந்து ஃபாலோ பண்ணிடுங்க. ரெகுலராக வந்து லைவ் வீடியோ வருவோம். நீங்களும் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வாங்க.
மகியோட மெஹந்தி சூப்பராக இருக்கான். நன்றி நன்றி பிரதர். மகி உன் கையை காமிச்சிட்டியா? அம்மா உன் கையை காமிம்மா. அம்மாவுக்கும் வந்து பாப்பா தான் போட்டு விட்டா, அபிக்கும் போட்டு விட்ருக்கா மகி. எல்லாத்துக்கும் நேம் எழுதி தீபாவளின்னு மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க.
உங்க கை.
ம். மெஹந்தி போட்டு விடுவீங்களா? உங்கள் ரெண்டு கையும் காமிங்க. மெஹந்தி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்குறேன். மெஹந்தி ஃபோட்டோ உங்கள் பெயர் காமிங்க. பாப்பா ஒவ்வொரு கைக்கு தான் பிரதர் போட்டிருக்கோம், ரெண்டு கைக்கும் போடல. மகி அபி பாப்பாங்க பேர். சின்ன பாப்பா இன்னும் எந்திரிச்சு வரல, விளாண்டுட்டு இருக்கிறாங்க. செல்லு பார்த்துட்டு இருக்காங்க லீவுன்ட்டு. போ. நீங்கள் எந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்குறீங்க தெரிஞ்சுக்கலாமா? ஜெயசூரிய பிரதர் உங்கள் முகத்தை காமிங்க. மெஹந்தி ஃபோட்டோ டவுன்லோடிங் முகத்தை காமிங்க. ஓகே பிரதர், இப்போ காமிக்க முடியாது. எங்களோட வீடியோஸில் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். அதில் வந்து ஃபேஸ் காமிச்சிருக்கோம், 1 or 2 videos. அதிகமாக வந்து ஃபேஸ் காமிக்கிறதில்ல. நம்ம இது கிச்சன் இதெல்லாம் போட்டிருக்கனால, டிப்ஸ் எல்லாம் போட்டிருக்கனால ஏதாவது 1 2 வீடியோவில் காமிச்சிருப்பேன். நீங்கள் டைம் இருந்துச்சுன்னா நம்ம சேனல் போய் செக் பண்ணி பாருங்கள். பிளாகு இதெல்லாம் போட்டிருப்பேன். டிப்ஸ்லாம் நல்லா யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் கொடுத்துருக்கேன், பாருங்கள். 3 லைக் வந்திருக்கு, நன்றி. அவ்வளோதான் முடிச்சிட்டியா மகி? அவ்வளோதான் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். கையை இன்ஷியலோட போட்டிருக்கா,
ஏன்னா அத்தனை பாக்ஸுக்கு என்ன போடுறேன்னு தெரியல.
அதனால் தெரியாமல். ம். பின்னாடி அப்புறம் போட்டுக்கலாம். நெயில் பாலிஷும் போட்டு விட்ரு அப்புறமேலு. ம். ஜெயசூர்யா ஹாய் ஹாய். அவ்வளோதான், நாங்கள் மெஹந்தி போட்டு முடிச்சிட்டோம். இனிமேல் போய் காலையில் சட்னி அரைச்சி தோசை ஊற்றி சாப்பிட போகிறோம். இன்றைக்கி எந்திரிச்சிலேருந்து இதுதான் வேலை எங்களுக்கு. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? தீபாவளி இப்போ தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம். கை காஞ்சோடனே நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு மறுபடியும் அப்புறம் லைவ் வரோம். Okay friends, bye bye. இது வரைக்கும் மெசேஜ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை புதுசாக பார்க்கும்போது அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் 3 லைக் வந்திருக்கு. Thank you thank you. Bye friends, மறுபடியும் லைவ் வரேன். இங்கே மழை வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
நீங்களும் எல்லோரும் அவங்கவுங்க ஊரில் சேஃபாக இருங்க. மழை ஹெவியாக இருக்குது. மெஹந்தி போட்டவ எங்கே போயிட்டாங்க? மெஹந்தி போட்டு அவங்க ஒர்க் முடிஞ்சதுனால கிளம்பிட்டாங்க. மகிந்தனா. ம். மறுபடியும் அப்புறம் லைவ் வரோம். கையை ஆட்டமாக வச்சுக்கோங்க. மெஹந்தி சூப்பராக இருக்குது. நன்றி நன்றி பிரதர். இது இந்த மெஹந்தி சீக்கிரம் ஒரு 5 மினிட்ஸில் காஞ்சிரும், கழுவிடலாம். நம்ம இந்த போட்டால் தான், அரைச்சி வச்சா தான் லேட் ஆகும். இது வந்து இந்த கோன் தானே, அதனால் 5 நிமிஷத்தில் வந்து காஞ்சிரும். உடனே கழுவிட்டு அப்புறம் அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். Thank you brother message பண்ணதுக்கு. மறுபடியும் லைவ் வருவோம், ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வாங்க. Okay, bye bye bye. Mahi, இது இது பண்ணு.
இது ஏன்டி?
இதுமா இது ஏ
அது போடியா?
அவளுக்கு தெரியல.